வணக்கம், media one Tamil web news. Thimbam மலைப்பாதையில் இரவில் லாரிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டதால் பண்ணாரியிலும் ஆசனூரிலும் ஏராளமான லாரிகள் நிறுத்தப்படுகின்றன. இதனால் தினமும் போக்குவரத்து பாதிப்பதாக பயணிகள் புகார் கூறியுள்ளனர். ஈரோடு மாவட்டம் தாளவாடி அடுத்துள்ள திம்பம் மலைப்பாதை தமிழக கர்நாடகத்தை இணைக்கும் முக்கிய பாதையாகும். இருபத்தி ஏழு கொண்டை ஊசி வளைவுகள் உள்ள இந்த மலைப்பாதையில் இரு மாநில பேருந்து, லாரி, வேன், கார், இருசக்கர வாகனங்கள் சென்று வந்தபடி இருக்கும். இந்த நிலையில் அதிக பாரம் மற்றும் உயரத்துடன் வரும் லாரிகள் கொண்டை ஊசி வளைவுகளில் திரும்ப முடியாமல் பழுதாகி நின்றன. இதனால் நாள்தோறும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுபற்றி பொதுமக்கள் விடுத்த புகாரை அடுத்து கடந்த சில நாட்களுக்கு முன் ஈரோடு மாவட்ட கலெக்டர் கதிரவன், போலீஸ் சூப்பிரண்டு சக்தி கணேசன் ஆகியோர் திம்பம் மலைப்பாதைக்கு சென்று ஆய்வு செய்தனர். அதைத் தொடர்ந்து மாலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரை திம்பம் மலைப்பாதையில் லாரிகள் செல்லவும், எந்த நேரத்திலும் பனிரண்டு சக்கரங்களுக்கு மேல் உள்ள லாரிகள் செல்லவும் தடை விதிக்கப்பட்டது. அதனால் கர்நாடகாவில் இருந்து வரும் லாரிகள் ஆசனூர் சோதனை சாவடியிலும், தமிழ்நாட்டு லாரிகள் பண்ணாரி சோதனை சாவடியிலும் இரவு நேரங்களில் தடுத்து நிறுத்தப்படுகின்றன. காலை ஆறு மணி வரை சாலையின் இருபுறமும் நாள்தோறும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட லாரிகள் நிறுத்தப்படுகின்றன. ஆசனூர் மற்றும் பண்ணாரி பகுதியில் தடுத்து நிறுத்தப்படும் லாரிகள் அனைத்தும் அடர்ந்த வனப்பகுதியில் பல கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து நிற்கின்றன. இதனால் மற்ற வாகனங்கள், பேருந்து, கார், வேன் போன்ற வாகனங்கள் கூட செல்ல முடியாமல் கடந்த பனிரண்டு நாட்களாக தினமும் போக்குவரத்து பாதிப்பில் இரவு முழுவதும் அவதிப்படுகின்றனர். அதேபோல் காலை ஆறு மணிக்கு மேல் அனைத்து லாரிகளும் ஒரே நேரத்தில் அனுமதிக்கப்படுவதால் திம்பம் மலைப்பாதையில் மீண்டும் மீண்டும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுகிறது. இதனால் பொங்கல் பண்டிகைக்கு தங்கள் ஊர்களுக்கு செல்ல முடியாமல் திம்பம் மலைப்பாதையில் பயணிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் அவதிப்படுவதாகவும், கூடுதல் போலீசார் நியமித்து பண்ணாரி, திம்பம், ஆசனூர் பகுதியில் போக்குவரத்து பாதிக்காத அளவிற்கு ஒழுங்குபடுத்த வேண்டும் எனவும், இதற்கு நிரந்தர தீர்வு காண மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.